காலபுருஷனுக்கு 3, காலபுருஷனுக்கு முயற்சி, காலபுருஷனுக்கு வெற்றி, காலபுருஷனுக்கு புத்திக்குரியவன், ஆட்சி பெற்று உங்க வீட்டிலே இருக்கார். இந்த ஜூன் மாசத்துல உங்க வீட்டிலே இருக்கார். சுக்கிர புத யோகத்தோடு இருக்காரு. கொஞ்சம் சூரியன் இருக்காரு, வந்துருவார்ல, ஜூன் வந்துருவார்ல சூரியன். அப்ப ஜூன்ல வந்து வரும்போது உங்களுக்கு 1ஆம் தேதி ஜூன் உணங்கும் போது வைகாசியில இருப்பாரு. பட் இருந்தாலும் அங்கிட்டு ஒரு 10 நாள்ல வந்துடுவாரு. அந்த 10 நாள் வரையும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதாவது ஜூன் 14ஆம் தேதி வரையும், ஜூன் 14 வரையும் உங்களுக்கு புதன் சுக்கிர ஆதிபத்திய யோகம். ஜூன் 1ல இருந்து 14 வரையும் நீங்க போல்ட்டா எதை வேணாலும் செய்யுங்க. அடுத்து சூரியன் வந்த பிறகு கொஞ்சம் சூரியன் சுக்கிரன் புதனா மாறி வருது. அதனால அஸ்தமனம் கொஞ்சம் இருக்கும், கொஞ்சம் நெகட்டிவ் தாட் இருக்கும், கவனமா இருக்கணும். மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். உங்க ஜாதகத்தை எல்லாருமே சொல்லுவாங்க, ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை நீங்க சொல்லலை சொல்லணுங்கிறாங்க. அதே மாதிரி நட்சத்திரத்தை ஏதோ மறந்துட்டு வேணா இருப்போம். மேக்சிமம் ஒவ்வொரு ராசிக்கு நட்சத்திரத்தையும் சொல்லிடுவோம். இப்ப மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம் 1 2 3 மிதுன ராசியில இருக்குது. அப்ப மிதுன ராசினர்களுக்கு உங்க ராசிக்கு குரு 12ல போயிட்டார். சிக்கனம் இக்கணம், அரசாங்கத்துல போடுறோம்ல, சிக்கனம் அவசியம் இக்கணம். ஏன்னா 12ல அயன சயனத்துல போயிருக்கார், விரயம் வர்றார். அயன சயன போக விரைவு மறைவு ஸ்தானம் இருந்தாலும் கொஞ்சம் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த மாசத்துல உங்க ஜாதகத்துல இப்ப மிதுன ராசி, அப்ப மிதுன ராசி இருக்குது, சந்திர திசை ரெண்டுக்குரிய, உங்க ராசிக்கு ரெண்டுக்குரிய சந்திர திசை, உங்க சந்திரன் வந்து உங்களுக்கு சந்திரன் ரெண்டுக்குரிய சந்திரன் உங்க ராசி வீட்டுல இருக்காரு. அப்போ உங்க வீட்டுல இருக்கும்போது அப்போ உங்க ராசிக்கு 2ல இருக்காரு சந்திரன். அப்போ கடகராசி 2 தானே. அப்ப ஜலராசிக்கும் போது வெளிநாட்டுக்கு போகலாம்ல. மதிப்பு மரியாதை, அம்மா மேல bakthi எல்லாமே இருக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு கஷ்டப்பட்டு அஷ்டமத்தி சனியெல்லாம் முடிஞ்சிருச்சு, ஒரு வகையை எல்லாம் முடிஞ்சிருச்சு, நல்ல முறையில் வந்துருச்சு. இனிமேல் பயப்பட வேண்டிய இல்லை. இனிமேல் எந்த வகையில் நம்ம பிழப்பை தேடணும், எந்த வகையில் நம்ம உழைப்பை தேடணும், எந்த வகையில் நம்ம ஒர்க்கை ப்ராக்ரஸ் பண்ணணும், திருமணமா, குழந்தை பாக்கியமா, தொழிலா, வியாபாரமா, இதெல்லாம் உற்று நோக்கி கொண்டு இந்த மாசத்தில் கொஞ்சம் சிக்கனத்தை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளணும். சிக்கனத்தை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏற்கனவே உங்களுக்கு குரு வில்லங்கம் பிடிச்சவன். மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் குரு வந்து பாவி, உபயலக்கணம் உபயராசி, சரம் சிரம் உபயம், சரம் 11 சிரம் 9 உபயம் 7, அந்த வகையிலே பகை. அதனால மிதுன ராசி நேயர்களுக்கு ஜூன் 1லேருந்து 14 வரையும் போல்ட்டா இறங்குங்க. என்ன வேணாலும் செய்யுங்க, அகலக்கால் வச்சிடாதீங்க. டோட்டலாக கொஞ்சம் அகலக்கால் வச்சிடாதீங்க. கண்டிப்பாக மதுரை எம்பதியில் உள்ள கூடலழகர் பெருமாள், அடுத்தது வடக்கு வெளி வீதியில் உள்ள ஆதி சுந்தரேஸ்வரர், 6 நெய் தீபம், பச்சை மறிக்குழுந்து மலர், பாசிப்பயிர் நெய்வேத்தியம், பச்சை வஸ்திரம், எல்லாம் பச்சையிலே இருக்கணும். ஏன்னா இந்த சுந்தரர் வந்து பெருமாளுக்கே அருள் கொடுக்கக்கூடியவர், மகாவிஷ்ணுவுக்கே. அதனாலதான் சுந்தரேஸ்வரர் புதன் ஸ்தலம். புதனுக்கு திருவெண்காடும் சரி. இப்போ அந்த பக்கத்துல திருவெண்காடுக்கு நம்ம போகாதவங்க எங்கே போகணும்? நிச்சயமாக மதுரை எம்பதிக்கு போகணும். கண்டிப்பா மதுரை எம்பதிக்கு போனா மிக சிறப்பாக இருக்கும், மாற்று கருத்து இல்லை. அதனால மிதுனராசி நேயர்கள் இந்த மாசத்தை அப்படியே மூவ் பண்ணி கொண்டு வந்துடும். இந்த மாசத்தை மூவ் பண்ணி அப்படியே கொண்டு வந்துட்டா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.